Welcome to my channel online astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை இந்த இரண்டாவது மாத கருத்தரங்கம். இந்த இரண்டாவது மாத கருத்தரங்கத்தில் என்னை பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. என்னுடைய முதல் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசிட்டு போனது பார்த்தீங்கன்னா செயலாளருமான வெங்கடேஷ் அவர்கள் குருவை பற்றி தெளிவாக பேசிட்டு போனார். அப்போ இன்னைக்கு அதே குருவை பற்றி பேசுறதை விட என்னோட குருமார்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க, பேசிங் விஷயத்த குருமார்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் அந்த லைவ்ல சொல்றேன். அதாவது ஒரு ஜாதகத்துல இந்த பூலோகத்துல ஒரு மனிதன் பிறக்கிறதுக்கு எதுக்காக பிறந்திருக்கிறார், இந்த பூலோகத்தில் பிறந்து எந்த சாதனை பண்ண போறார், எந்த விஷயங்களை நடத்த போகிறார், எதற்காக பிறந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஜாதகத்து மூலியமா ஈஸியான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். மேச முதல் மீனம் வரை 12 ராசி லக்னங்கள். ஜாதகத்துல 12 ராசி, 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது கால புருஷ தத்துவம் அப்படிங்கிற தலைப்பு நம்ம பேசக்கூடிய தலைப்பு காலபுருஷ தத்துவம். இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 5 9 அப்படிங்கிறது திரிகோணம்.
இந்த திரிகோணத்தை நாம் எப்படியெல்லாம் சொல்லலாம், முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 5 9 தர்மம், அதாவது மேஷ லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், இந்த 3 லக்னங்களில் பிறந்தவர்கள் தர்மவான்கள். இந்த 3 லக்னத்துல பிறந்தவர்கள் தர்மவான்கள். அப்போ 3 பேருமே தர்மம் தான். எப்படியாப்பட்ட தர்மத்தை செய்வாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, மேச லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி, சரராசி. நெருப்பு ராசி, சரராசி. அப்போ அதுல என்ன உருவம் இருக்கு? ஆடுங்கிற ஒரு உருவம் இருக்கு. அந்த ஆடு உதாரணத்துக்கு மேச லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னம், இந்த 3 லக்னத்துல பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா தர்மவான்னு சொல்லியாச்சு. அவர் எப்படியாப்பட்ட தர்மம் பண்ணுவாரு? மேச லக்னத்துக்காரரு ஒரு 1000 ரூபாய் பணம் வச்சுக்க வச்சிங்களேன், டொனேஷன் வாங்க போறோம். இப்போ நம்ம குரு வெங்கடேஷ் ஐயா வந்து டொனேஷன் வாங்க கோயில் கும்பாசத்துக்கு டொனேஷன் வாங்க வராரு. அப்போ அந்த மேச லக்னக்காரங்கள்ட்ட போய் டொனேஷன் கேட்கும் பொழுது அவர் 1000 ரூபா பணம் வச்சிருந்தாலும் 1000 ரூபாயும் கொடுத்துருவார். 1000 ரூபாயும் கொடுத்துருவாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த இடத்துல ஆட்டோட குணம் அப்படியே இருக்கும். தன்னை தியாகம் பண்ணாலும் தன்னை தியாகம் பண்ணி எல்லாத்துக்கும் சம பங்கா கொடுக்கக்கூடிய ஆடு இறைச்சியை வந்து தானம் பண்ணிடுறாங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேச லக்னக்காரங்களுக்கு தானம்னா ஒரு 1000 ரூபாய் அப்படியே கொடுத்துருவாங்க. இதே சிம்ம லக்னக்காரங்க எப்படி தானம் பண்ணுவாங்க? சிம்ம லக்னக்காரங்க அவங்ககிட்ட போய் வெங்கடேஷ் ஐயா கேட்குறாரு, நம்ம கோயில் கும்பாபிஷேகம் நடத்துகிறோங்க, ஏதோ ஒரு டொனேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சிம்ம லக்கணக்காரங்க அது ஸ்திரராசி, சிரலக்கணம், சரிங்களா? சிரராசி சிரலக்கணம். அப்போ அந்த இடத்த வந்து இப்போ அதோட உருவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம். சிம்ம ராசிக்கு சிம்ம லக்கணத்துக்கு சிங்கம். அதோட உருவம் சிங்கம் வந்து வேட்டையே ஆடாது.
ஆண் சிங்கம் அமைதியா இருக்கும், பெண் சிங்கம் வந்து வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கறத அது சாப்பிட்டு போயிடும். அப்போ அந்த சிங்கம் வேட்டையாடி சாப்பிட்ட போல இவர்கிட்ட போய் தானம் கேட்டால் எப்படி சொல்லுவாரு? அவர் ஒரு 1000 ரூபா பணம் வச்சிருக்காரு, டொனேஷன் கொடுங்கன்னு கேட்கும்போது 500 ரூபா மட்டும்தான் தருவார். 500 ரூபா எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்குவார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு மிஞ்சினாதான் தானம். இந்த சிம்ம லக்கணக்காரங்க எப்படிப்பட்டவங்க? தனக்கு பாதி எடுத்து வச்சுக்கிட்டு பாதியை கொடுப்பாங்க. தனக்கு மிஞ்சினாதான் தானம். சிங்கம் பார்த்தீங்களா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம கடை வீதியில லைனில் போகிறோம் வச்சுங்களேன். இப்போ சிம்ம லக்கணக்காரங்க கூட ஒரு 2 பேர் வராங்க, அவங்களுக்கும் ஏதாவது வாங்கி தரீங்க, நம்மளும் வாங்குறோம். அப்போ பொதுவாக அவங்க சாப்பிட்ட மிச்சம்தான் அடுத்தவங்களுக்கு பகிர்வாங்க. என்னால் திங்க முடியலப்பா நீ சாப்பிட்டுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து தரதுக்கு அந்த மொத்தத்தில் அவங்களும் தானம் தருவாங்க, பாதியாக தானம் தருவாங்க. ஓகேங்களா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னக்காரங்க அவங்களும் தர்மவான் தான். இந்த தர்மவான்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு லக்னம் உபய லக்னம். இந்த உபய லக்னத்துக்கு யார் இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உபய லக்னம் அது நெருப்பு தத்துவம் தான். இது மூணுமே நெருப்பு தத்துவம் தான். ஆனால் இந்த நெருப்பு தத்துவத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணம். இந்த தனுசு லக்னக்காரங்க கிட்ட போய் ஐயா எங்களுக்கு டொனேஷன் கொடுங்க தானம் பண்ண போய் கேட்டீங்கன்னா அவர் டொனேஷனுக்கு என்ன சொல்லுவார்? ஐயா நான் வந்து டொனேஷன் கொடுக்குறேன். மேச லக்னக்காரர் என்ன சொன்னார்? பூராத்தையும் கொடுத்துட்டாரு. சிம்ம லக்னக்காரர் பாதி எடுத்துட்டு கொடுத்தாரு. இவர்கிட்ட 1000 ரூபா இருக்குன்னா தருவார், 1000 ரூபாயும் தருவார். எனக்கு பேர் புகழ் கிடைக்குமா? ஏன்னா அந்த இடத்துல என்ன இருக்கு? வில்லேந்திய மனிதன் இருக்கிறார். அவரோட குறிக்கோள் எப்படி இருக்கும்? எனக்கு கல்வெட்டுல பேர் போடுவீங்களா? இந்த 1000 ரூபாய்க்கு அவரு அந்த இடத்துல மைக்கில் எனக்கு சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுவீங்களா? அப்படின்னா 1000 ரூபாய் தரேன் அப்படிம்பாரு. அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் தர்மம் பண்ணக்கூடிய லக்னம் மேசம், சிம்மம், தனுசு. இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா சரம், ஸ்திரம், உபயம். ஆனால் மூணுமே நெருப்பு ராசி தான். எந்த மாதிரி நெருப்பு? மூணுமே வெவ்வேறு வேற நெருப்பு. சரி, இதை பற்றி பேசணும்னா அடுத்த டாபிக் போக முடியாது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்மம்.
கர்மம் எந்தெந்த லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ரிஷபம், கன்னி, மகரம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூலோகத்தில் பிறந்தது கஷ்டப்பட, ரொம்ப உழைப்பாளி, ரொம்ப வேர்வை சிந்தி உழைச்சி கஷ்டப்படக்கூடியவர்கள். இவருக்கே வந்து பத்தாது. இவர் எப்போ போய் இப்ப ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலராசி, கன்னியா லக்னம் பார்த்தீங்கன்னா நிலராசி, மகரமும் நிலராசி. அப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கு என்ன உருவம் இருக்காங்க? அங்க இருக்கக்கூடிய உருவம் காளை மாடு. அப்ப ரிஷப லக்னக்காரங்களை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்கலாம். இந்த ரிஷப லக்னக்காரங்களை தன்னோட குணங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா மாடு, காளை மாடு என்ன பண்ணுங்க, தன்னோட ஓனரு வண்டியில தூங்கிட்டாலும் மாட்டு வண்டியை கொண்டு வந்து மாடு கொண்டு வந்து வீடு சேர்த்துரும். அதுபோல ரிஷப லக்னக்காரங்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாம். ஒரு தொழில் ஸ்தானத்துல ரிஷப லக்னக்காரனை பக்கத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு வேலையாட்கள் விசுவாச குணத்தோட இருப்பார்கள். ஏன் ரெண்டாம் இடம் குடும்பமும் இருக்கு, ரெண்டாம் பாவம் குடும்பம். இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவானா வராரு. இந்த காளை மாடு ஏதாவது எதிர்பார்த்து வேலை செய்தா? செய்யாது. அதுக்கு கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் புல்லும் இருந்தா போதும். ஆனா என்னதான் பசி இருந்தாலும் தன்னோட ஓனரை கொண்டு வந்து வீடு சேர்த்துற வரைக்கும் அது தலையை கீழே போடாது. அதுபோல ரிஷப லக்னக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை ஈஸியா செய்து முடிப்பாங்க. அதுபோல எதிர்பார்ப்பும் இல்லாம அவனுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அவங்க வாயை திறந்து கேட்க மாட்டாங்க. வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படக்கூடிய, கஷ்டப்பட்டு அடுத்தவர்களுக்காக கஷ்டப்படக்கூடிய லக்னம் ரிஷப லக்னம். அடுத்தது கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னம் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாவது லக்னம். இந்த லக்னத்தை அது பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் இரட்டையர்கள் இருப்பாங்க அங்க. அப்போ அந்த இடத்துல வந்து கன்னியா லக்னக்காரங்களும் வாழ்நாள் முழுவதும் காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய அவர்கள் எதை கடன், நோய், இந்த மாதிரி அந்த லக்னக்காரங்க எப்ப கேளுங்க கடன் பிரச்சனை, மன கஷ்டம் அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிலம்தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இருந்தாலும் ரிஷப லக்னம், கன்னி லக்னம், மகர லக்னம் இவங்கெல்லாம் உழைப்பாளிகள். இந்த உழைப்பு அவங்க வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்தது 3, 7, 11 காமராசிகள். காமம், காமம்னா என்னங்க? காமம்னா ஆசைகள், பேராசைகள். மிதுன லக்னம், துலா லக்னம், கும்ப லக்னம். இந்த 3 லக்னக்காரங்களுக்கும் ஆசைகள் அதிகம். காம ஆசைகள். காம ஆசைகள் ஆசை, பேராசை. எந்த பொருள் எடுத்தாலும் பத்தல, போதாது போதாது. சின்னதா ஒரு பைக் வாங்கணும், இதை விட பெரிய பைக் வாங்கியிருந்தா பரவாயில்லையே, அதுவும் ஒரு ஆசை தான். அடுத்து கார் வாங்கினா பரவாயில்லையே. அடுத்தது சின்ன வீடாக கட்டலாம்னு ஆசைப்படுவாங்க, பெரிய வீடாக கட்டிட்டு வீடு பத்தலையே, பெரிய வீடாக கட்டிக்கலாமோ அப்படிங்கிறது ஆசை. அளவற்ற ஆசைகள் உள்ளவர்கள் மிதுன லக்னம், துலா லக்னம், கும்ப லக்னம். இந்த 3 லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஆசைகள் அதிகமாக இருக்கும். இது நீங்க லக்னத்துக்கு எடுத்துக்கலாம், ராசிக்கு எடுத்துக்கலாம். மிதுன ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா எதை சொன்னாலும் ஒரு விதண்டாவாதம் பேசுவாங்க. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், கும்ப லக்னம் இவங்கெல்லாம் பேராசைப்படுத்த பிடிச்சவர்கள். அவங்களோட எய்ம் என்ன இருக்கும்? ஆசை. இப்ப மிதுன லக்னக்காரங்களுக்கு எப்படியாப்பட்ட ஆசை இருக்கும்? அடுத்தவனை கிண்டல் பண்ணணும், அடுத்தவனை நக்கல் பண்ணணும், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தனை இழிவாக பேசணும் அப்படிங்கிறலாம் மிதுன லக்னக்காரங்க தன்னை உயர்த்தி பேசிக்குவாங்க. மிதுன லக்னக்காரங்க காலபுருஷனுக்கு அது 3வது ராசி, காற்று தத்துவம். காற்று என்னங்க? பலூனுக்குள்ள காற்று இருக்கும், உடைச்சிட்டா முடிஞ்சு போச்சு. துலா ராசி அதே மாதிரி தான். இந்த காற்று தத்துவங்கள் உள்ளக்கூடிய ராசிகள் எல்லாமே ஆசையும் பேராசையும் கலந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் 3 லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்ப லக்னம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன உருவம் இருக்கு அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலசம் இருக்கும். அந்த கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. கும்பலக்கணக்காரங்கக்கிட்ட ஒரு விஷயமும் வாங்க முடியாது.
அவர் எதை எதிர்பார்த்திருக்கிறாருன்னே தெரியாது. நம்ம ஒரு அன்பளிப்பா ஒரு 5000 ரூபா பணம் கொடுத்தோம்னா 10,000 ரூபா கொடுத்துருந்தா பரவாயில்லையே அப்படின்னு அவரோட மனசுல வச்சுப்பார். அதுக்கப்புறமும் வெளியே சொல்லிடுவார், நான் 10,000 ரூபா எதிர்பார்த்தேன், வந்து 5000 ரூபா கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது குறை சொல்லுவது. இந்த துலா லக்னம் அதே மாதிரி தான். ஆசைகள் வந்து தராசு, நேர்மையா ஆசைப்படும். எப்படி பைக்கு வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல, ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்ல பைக்கே வாங்கி கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்போ இந்த ஆசைகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கோணைகள் வந்து ஆசைப்படுவாங்க. 3, 7, 11 காமராசி. அடுத்தது 4, 8, 12. இந்த 4, 8, 12 என்னன்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மோட்ச ராசி, கடகராசி, விருச்சக ராசி, மீன ராசி. இந்த 3 ராசியும் பார்த்தீங்கன்னா நீர் ராசியா போகுது. இந்த 3 ராசியிலையும் நீர் தத்துவமா போகுது. ஆனா இவங்களோட வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே இந்த ஜென்மத்திலேயே அனுபவிச்சு வராங்க. அப்ப எதுக்காக பிறந்திருக்கான்? கடகலக்கணக்காரங்க எதுக்காக பிறந்தாங்க? விருச்சக லக்கணக்காரங்க எதுக்காக பிறந்திருக்காங்க? மீன லக்கணக்காரங்க எதுக்காக பிறந்திருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும் பொழுது கடக லக்கணம், அதுல என்ன உருவம் இருக்கு? நண்டு இருக்கு. அப்ப நண்டு தானும் மேலே வராது, அடுத்த நண்டும் மேலே ஏற விடாது. அதோட வழி குறுக்கு வழி. அப்ப கடகலக்கணக்காரங்க சில குறுக்கு வழியிலையாவது மேலே வரணும் ஆசைப்படுவாங்க, வருவாங்க. ஆனா குறுக்கு வழியில வரணும்னு நிறைய ஆசைப்படுவாங்க. அப்ப நல்லது கெட்டது அனுபவிச்சு தானே மேலே வர முடியும். அவங்க நான் மேலே ஏறின்னு சொல்லி அடுத்த நண்டை கீழே இறக்கிவிட்டு இது மேலே ஏறும், அது அடுத்த நண்டும் அதே தானே நினைக்கும், நம்ம ஏறிடலான்னு. அப்போ அது போல் அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மேலே வரணும், வந்துருவாங்க, மேலே வந்துருவாங்க. இருந்தாலும் அந்த எண்ணங்கள் அப்படியே இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சக லக்கணம். இந்த விருச்சக லக்கணத்துல என்ன உருவம் இருக்கும் பார்த்தீங்கன்னா தேலு. தேலு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தன்னோட தேல் எப்படின்னா ஆண் தேலும் பெண் தேலும் சேர்ந்த பிறகு இந்த பெண் தேல் வந்து ஆண் தேலை சாவடிச்சிருமா. அப்ப இந்த ஆண் தேலு கரு, பெண் தேலுக்கு கரு உருவான பிறகு ஆண் தேலை சாவடிச்சிரும். ஆண் தேலு கொத்தி சாவடிச்சிரும், அது இறந்துரும். அதுபோல அந்த பெண் தேலு கரு உருவாகி அந்த குஞ்சு பொறுக்கும் போது வயிறு வெடிச்சு தான் பிறக்குமா. அப்ப விருச்சக லக்னத்துல அந்த தேலப்பட்டது எப்படி தன்னை தியாகம் பண்ணிட்டு வெளியே வருது. அம்மா அப்பாவை வந்து அம்மா தேள் கொன்றுது, அந்த அம்மாவை தானா வயிறு வெடிச்சு குழந்தை பிறந்து வெளியே வருது. அப்போ விருச்சக லக்னக்காரங்க முன்னேறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு மேலதான் முன்னேற்றம். ஏன்னா அவங்களோட பிராப்தம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வயசு முடிஞ்ச பிறகுதான் அது வருது. இந்த மோட்சம் நல்லது. முதல் பகுதி கொஞ்சம் கெடுதலாகவே ஓடும் விருச்சக லக்னக்காரங்களுக்கு. அதுக்கப்புறம் விருச்சக லக்னக்காரங்களுக்கு பிற்பகுதி நல்லா இருக்கும். அப்ப இந்த தேலு தன்னை தியாகம் பண்ற மாதிரி விருச்சக லக்னக்காரங்க தான் தன்னை தியாகம் பண்ணதுக்கும் தயாரா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து பொறுப்பு எடுத்துக்கிட்டா நம்மளோட பாலு பத்தி சொல்லணும்னா விருச்சக ராசி. அதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்துல இறங்கிட்டாருன்னா ஆர்வத்தோட செய்வார், முழுமையா தன்னை தியாகம் பண்ணவும் தயாரா இருப்பார், நன்றியுடன் வேலை செய்வார். அந்த மாதிரி விருச்சக லக்னக்காரங்க தன்னோட விஷயங்களை வந்து ஆழமா வந்து இறங்கி, மறதி வரும். விருச்சக ராசிங்கிறது சந்திர நேசமா வர்றாரு, அதனால மறதி வரும். ஆனா இருந்தாலும் அவரோட ஆர்வத்தோட அதை செய்வாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் மீனராசி. இந்த மீன லக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன லக்கணத்துக்கு மோட்சஸ்தானம் காலப்புருஷனுக்கு 12. இந்த காலப்புருஷனுக்கு 12ஆம் இடம் அயன சயன போகம், நீர் ராசி. நீர் ராசி. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா அதில் வந்து 2 இரட்டை மீன்கள் இருக்கும். ஒரு மீனை ஒரு மீன் துரத்திட்டு போகும், ஒரு மீனை ஒரு மீன் கடிச்சிக்கிட்டு இருக்கும். அப்புறம் அவங்களோட மீன லக்கணக்கானோட வாழ்க்கை எப்படி பார்த்தீங்கன்னா 15 நாள் நன்மையும் 15 நாள் தீமையும் மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறலாம் நினைக்கும் போது கீழே விழுந்துருவாங்க. ஒவ்வொரு படிக்கட்டும் அவங்க வந்து அவங்களுக்கு மோட்ச பகுதி பிற்பகுதி தான் நல்லா இருக்கும். இந்த நீர்ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பிற்பகுதி நல்லா இருக்கும். முற்பகுதி நல்லா இருந்தா பிற்பகுதி நல்லா இருக்காது. அப்போ நல்லது கெட்டது ரெண்டுமே அனுபவிச்சு அவங்க வந்து மோட்சஸ்தானத்தை அடைஞ்சிருவாங்க. அப்போ 4ஆம் இடம் 8ஆம் இடம் 12ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா 4 8 12 வீடு கட்டுற பாவமும் அதுதான், மரணத்தை குறிக்க இது விபத்தை குறிக்கக்கூடிய பாவமும் அதுதான். 4 8 12. அப்போ இந்த 4 8 12 விபத்தை குறித்து அவங்களுக்கு மோட்சம் அடைய வச்சிரும், நல்லது கெட்டது புரிய வச்சிரும் அப்படிங்க ஒரு அர்த்தம் உண்டு அதில். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 4 7 10. இந்த 1 4 7 10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானம்.
கேந்திரஸ்தானம் லக்கணம் என்ன வருதோ, சரலக்கமா வருதா, ஸ்திர லக்கணமா வருதா, உபய லக்கணமா வருதான்னு பாருங்க. அப்ப சரலக்கணம் உதாரணத்துக்கு மேசம் வந்து சரலக்கணம், அதுக்கு 4ஆம் இடம் பாருங்க கடகமா வரும், அதுவும் சரம்தான். அதுக்கு 4ஆம் இடம் பாருங்க 7ஆம் இடம், அதுவும் சரம்தான். அதுக்கு 10ஆம் இடம் பாருங்க மகரமா வரும், அதுவும் சரம்தான். அப்போ 1 4 7 10, இந்த 1 4 7 10 நாலுமே சரம்தான். இந்த நாலுமே சரத்துல பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து லக்னாதிபதியா பிறந்து, லக்னங்கிறது உயிர், 4ஆம் இடங்கிறது வீடு வண்டி வாகனம், 7ஆம் இடம் மனைவி நட்பு, 10ஆம் இடம் தொழில். இப்ப இதுல வந்து எது மைனஸ் ஆனாலும் அந்த லக்னாபதி வாழ்க்கையை வந்து கெடுத்து விடும். அப்ப 7 இல்லைனாலும் அவனோட வாழ்க்கை சிறப்பில்லை, வீடு வண்டி வாகனம் இல்லைனாலும் வாழ்க்கை சிறப்பில்லை, 7ஆம் இடம் மனைவி இல்லைனாலும் சிறப்பில்லை. இப்ப 4ஆம் இடம் அம்மா வருது, எப்படியும் தாய் தந்தை வயிற்றுல பிறந்துடுறோம். லக்னாதிபதிக்கு 4 7 10 தொடர்பு இருந்தா வாழ்க்கையில பெரிய ஆளா வரலாம். கேந்திர ஸ்தானங்களில் நல்ல கிரகங்கள் அமைய 1 4 7 10 சரமா இருந்தா சரமா வந்துடும், ஸ்திரமா இருந்தா சிரமா வந்துடும், உபயமா வந்தா நாலுமே உபயமா தான் வரும். அப்போ இந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன் பண்ணி நம்ம ஜாதகத்துல பார்க்கணும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பணபரஸ்தானம் 2 5 8 11. இந்த 2 5 8 11, 2 5 8 11 பணபரஸ்தானம். பணபரஸ்தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல தான் சேமிச்ச பணம் தான் குடும்பத்துக்காக சேமிப்பு, குடும்பம் சம்பாரிச்சு போடும். அவருக்கு குடும்பம் பூரா பணமாக வந்து எல்லாரும் சம்பாதிக்க வாய்ப்புகள் நிறையா இருக்கு. 5ஆம் இடங்கிறது தன்னோட குழந்தைகள் மூலியமா வரக்கூடிய வருமானம். 8ஆம் இடம் திடீர்னு அந்த இன்சூரன்ஸு இந்த மாதிரி வரக்கூடிய பணம் 8ஆம் இடம். 11ஆம் இடங்கிறது தான் ஜாதகர் வந்து லாபமாக சம்பாதிக்கக்கூடிய பணம். அப்போது 2 5 8 11 எந்த கிரகம் இருக்கு பாருங்க, சுபகிரகம் இருக்கா அசுபகிரகம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதை பார்த்து நம்ம பலன் சொல்ல வேண்டும். சரமாக இருந்தால் தரமாக வரும், சிரமாக இருந்தால் சிரமாக வரும், உபயமாக இருந்தால் உபயமாக, எல்லாமே நாலும் உபயமாக தான் வரும். அடுத்தது 3 6 9 11 ஆபோ கிளீபம் சொல்லக்கூடிய பாவகம். இந்த 3 6 9 12 வந்து பாவர்கள் இருந்தாலும் நன்மையை செய்வார்கள். ஆபோ கிளீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 6 9 12 அசுப கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு ஜாதகனுக்கு 1 4 7 10 எப்படி முக்கியமோ இந்த 12 பாவங்களும் ரொம்ப முக்கியம். இது ஒரு உதாரணத்துக்கு 1 5 9. இந்த 1 5 9 காலபுருஷத்துப்படி 1 5 9 யாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு 1ஆம் அதிபதி செவ்வாயா வருவாரு, 5ஆம் அதிபதி சூரியனா வருவாரு, 9ஆம் அதிபதி குருவா வருவாரு. இப்ப இந்த செவ்வாய், குரு, சூரியன் இவங்க பூரா நட்பு கிரகங்கள். 1 5 9ல செவ்வாய், சூரியன், குரு ஒரு ஜாதகத்துல லிங்க் கரெக்டா இருக்கணும். இந்த கூட்டணி அற்புதமா வேலை செய்யும். செவ்வாய், குரு, சூரியன் இந்த கூட்டணி ஒரு அணியாகும். அடுத்தது அவங்க அந்த மேசம், சிம்ம, தனுசு லக்கணக்காரங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் ரிஷபம், சிம்மத்துக்கு 2ஆம் இடம் கன்னி, தனுசுக்கு 2ஆம் இடம் மகரம். அப்போ 2 6 10 லிங்க் இருந்தா ஒருத்தருக்கு வருமானம் வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 2 6 10. இந்த 2 6 10 திசைகள் நடக்கும்போது தான் ஒருவர் வந்து நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் சுக்கிர பகவான் வருவாரு, 6ஆம் அதிபதி புதனா வருவாரு, 10ஆம் அதிபதி சனி பகவானா வருவாரு. அப்ப சுக்கிரன், புதன், சனி இவங்க ஒரு கூட்டணி. இந்த ராகு கேதுகளை தவிர சந்திரன் வளர்பிறை தேய்பிறை சந்திரன் வந்து அது வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் ஒரு கூட்டணி. வளர்பிறைக்கு வந்து சூரியன் கூடவும் தேய்பிறைக்கு வந்து சுக்கிரனோடவும் சேர்த்திக்கலாம். அப்போ இந்த பாவங்கள்ல 2 6 10 இயங்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு பணம் பொருளாதாரம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த கூட்டணி வந்து நல்லா இருக்கணும். கூட்டணினா சுக்கிரன், புதன், சனி பகவான் இவங்க 3 பேர் கூட்டணி ஒரு ஜாதகத்தில் அற்புதமா மேட்ச் ஆயிடுச்சான். அவரு 2 6 10 திசையில் நடக்கும்போது அற்புதமாக வாழ்க்கையில் பண வரவு கஷ்டமே இல்லாம வாழ்ந்து விடுவார். இந்த ஜோதிட கருத்தரங்கத்தில் எனக்கு சில ஜோதிட டிப்ஸ்களை கூறி நேரம் இல்லாத காரணத்தால் இந்த ஜோதிட கருத்தரங்கத்தில் அடுத்த முறை அடுத்த மாதாந்திர கூட்டத்தில் இந்த தர்மம், கர்மம், காமம், மோட்சம் என்ற பாடத்திற்கு விளக்கங்களை அடுத்த முறை இன்னும் சிறப்பாக தரலாம் என்று முடித்துக்கொண்டு அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளைக்கு எனது மனமார நன்றியை தெரிவித்து எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் சேலத்தை சேர்ந்த ஜோதிடர் வாஸ்து கணேசன் அவர்களுக்கு சிறப்பாக பேசி அனைவருக்கும் புரியும்படியாகவும் தெளிவாகவும் கருத்துக்களை எடுத்துரைத்த அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்.